நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ வந்து திண்டுக்கல் ஜங்ஷனில் இருக்கோம். திண்டுக்கல் ஜங்ஷனில் இருந்து நம்ம உளுந்து உடுமலைப்பேட்டை போகணும். அதுக்கு வந்து பாலக்காடு எக்ஸ்பிரஸுக்கு டிக்கெட் எடுக்க போகிறோம். டிக்கெட் புக் பண்ணல, அன்ரிசர்வேஷன் தான். வாங்க எடுக்கலாம். டிக்கெட் எடுத்தாச்சு. இங்கேருந்து ரெண்டரை மணி நேரம் பாலக்காடு எக்ஸ்பிரஸ் வந்து பிளாட்ஃபார்ம் ஒன்றில் வந்துக்கிட்டு இருக்கு. அஞ்சு ஐம்பத்தி அஞ்சுக்கு தான் வரும்னு போட்டிருக்கு. அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு தான் நம்மளுக்கு வந்து பாலக்காடு எக்ஸ்பிரஸ் வந்து திண்டுக்கல் ஸ்டேஷன் உள்ள வருது. அப்படியே வெளியில் வந்து ஒரு டீயே போட்டு அப்படியே உள்ள அப்படியே உள்ளே போகலாம் அப்படின்றதுக்காக உள்ளே வந்துருக்கோம். ஃபஸ்ட் டைமாக திண்டுக்கல் ஸ்டேஷனு. இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் எவ்வளோ தூரம் தெரியல, எப்படி போகணும். இந்த அப்புறம் பாரு, பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த அப்புறம் பாரு. வெளியில் வந்து ஒரு டீயை போட்டாச்சு. இப்போ அப்படியே ஸ்டேஷன் உள்ளே போய் வெயிட் பண்ண வேண்டியதான். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு போகிறனாலும் இங்கனக்குள்ளே பஸ் வருமா, வெயிட் பண்ணால் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு போயிடும்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அப்படியே ஸ்டேஷன் உள்ளே போகிறோம். உடுமலைப்பேட்டை போகிறதுக்கு உண்டான ட்ரெயின் பாலக்காடு ட்ரெயின் வந்து அந்த வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ட்ரெயினில் தான் போக போகிறோம். இது இங்கேருந்து ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம். காலையிலேயே நீங்கள் வந்து பழனி, திண்டுக்கல்லேருந்து பழனி, பொள்ளாச்சி ட்ராவல் பிளான் பண்ணுறீங்கன்னா இது பெஸ்ட்டாக இருக்கும். லைஃப்லேயே ஃபஸ்ட் டைமாக ஒரு அன்ரிசர்வ்டு கோச்சில் ஏறியிருக்காங்க. லாங் டிஸ்டன்ஸ் போகிற வண்டியில் அன்ரிசர்வ்டு கோச்சில் ஃபஸ்ட் டைமாக ஏறியிருக்கேன். இன்ஜின் மாற்றுவாங்களா என்னன்னு தெரியல. அஞ்சு நிமிஷம் ஆல்ட் டைம் போட்டாங்க. வண்டி எடுத்த உடனே ஸ்டெப்ஸில் உட்காந்துட வேண்டியதான், வேறு வழியே கிடையாது. ஏன்னா வந்து அந்த நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் வண்டிலையும் தூக்கம் இல்லை. சென்னையிலேருந்து திண்டுக்கல் வரைக்கும் வந்து இந்த லோகோ இன்ஜினு, எலக்ட்ரிக் இன்ஜினு, அதுக்கப்புறம் வந்து டீசல் இன்ஜினு. இங்கே டீசல் இன்ஜின் வந்து அஞ்சரைக்கு வண்டி வந்ததுன்னா அங்கிட்டு ஒரு அரை மணி நேரம், ஆறு மணிக்கு தான் இன்ஜினை மாற்றிட்டு இங்கேருந்து வண்டி எடுப்பாங்களாம். அன்ரிசர்வேஷன் கோச்சில் வந்து ஒருத்தரும் எந்திரிக்கிற மாதிரியும் இல்லை, இறங்குற மாதிரியும் இல்லை, எல்லாம் அப்படியே படுத்துட்டாங்க. அன்ரிசர்வேஷன் கோச்லேயே பெட்டில் படுத்துட்டாங்க அப்படியே. யாரும் எதுவும் குறைய சொல்ல முடியாது நம்ம. அதனால் இப்போ எஸ் ஃபோரை நோக்கி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்குது இந்த ட்ராவல் அப்படின்றத பார்க்கலாம். காலையில் வியூ செம்மையாக இருக்குடா டேய். வண்டி ஒட்டன்சத்திரம் நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஏய் வந்தே பாரத் வருது பாராடி. ஆ பெங்களூர் செம்ம வியூங்க ஏரியா. ஆனால் எல்லாம் கருவேலங்காடு தான். ஸ்டேஷனே தெரியல, இவ்வளோ பெருசாக இருக்கு. உள்ள வீடு எல்லாமே தோட்டத்துக்கு தோட்டத்துக்குள்ள வீடு, வீட்டுக்குள்ள ஆடு மாடு எல்லாமே மக்கள் விவசாயத்தை சார்ந்து ஃபுல்லாக இருக்காங்க போல. பயங்கரமா. ஆக்சுவலாக இது வந்து நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரைட் ஹேண்ட் சைடு எடுத்தோம் அப்படின்னா அந்த கொடைக்கானல் மலையெல்லாம் சூப்பராக தெரியும் நமக்கு. தூரத்தில் மலை தெரியுது பாருங்க. பொழுது விடிய விடிய ரயில்வே ரயில்வே அந்த ரயில்வே ட்ராக் வழியில வந்து நிறையா சப்வே போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் தெரியலையே.
அதை கடந்து போனதுக்கப்புறம் எந்த ஒரு பஸ் ஸ்டாண்டு இல்லை இல்லை இல்லை, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. பேப்பர் போடுவோம்ல, அதில் பேர் வரும்.
ஒட்டன்சத்திரம். இப்போ அது போனது Oddanchatram railway station.
Bus stand.
ஆ, Oddanchatram bus stand, இது ஒட்டன்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன்.
ஆமாம், ஒட்டன்சத்திரம் பழனி அப்படிதான், அந்த ரூட்டு தானே.
எவ்வளோ பெரிய விவசாய காடு பாரு, முழுக்க முழுக்க விவசாய காடு தான். பசுமையா இருக்கு.
போகணும், வரலாம். கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
செம்ம வியூ. என்ன ஸ்டேஷன் இது? பழனியா?
தெரியுதா?
பழனி தான் நினைக்கிறேன்.
வேற லெவல்ல
பழனி தானே?
பழனியா தான் இருக்கும்.
வளைஞ்சு நெளிஞ்சு போகுதுப்பா
பழனி தான்.
பழனி.
ஃபைனலாக உடுமலைப்பேட்டை வந்து இறங்கியாச்சு. அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்றத அடுத்தடுத்த பிளாக்ல அப்டேட் பண்ணுறேன். நம்ம வந்த ட்ரெயினை நம்மளை இறக்கி விட்டு கிளம்ப போகுது. உடுமலைப்பேட்டை.